ஹாய் தோஸ்த், நீங்கள் ஹிந்தி படிக்கிறதுல பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்க போகுது. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நாம் பேசிகிட்டு இருக்கக்கூடிய குட்டி குட்டியான தமிழ் வார்த்தைகள் மற்றும் வாக்கியங்களை ஹிந்தியில் எப்படிலாம் பேசலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் நம்ம வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அப்படியே தட்டி விடுங்க. முதல்ல பார்க்க போகிற மூன்று தமிழ் வார்த்தைகள் ஏழை, கஞ்சன், திருடன். இந்த மூன்று தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படி பேசுகிறாங்கன்னு பார்த்துடலாம். ஏழை. ஏழை இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கரீப். கரீப். ராமு மிகவும் ஏழை. ராமு மிகவும் ஏழை. இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ராமு பௌத் கரீப். ராமு பௌத் கரீப். ராமுனா ஒரு பேர், பௌத் அப்படின்னா மிகவும்னு அர்த்தம், கரீப்னா ஏழை, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ ராமு மிகவும் ஏழை அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா ராமு பௌத் கரீப் ஹ அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நாம் பார்க்க போகிறது கஞ்சன். கஞ்சன் அப்படின்னா யாருன்னு எல்லாருக்கும் தெரியும்னு நம்புகிறேன். அதாவது நமக்கு தேவையான செலவை கூட செய்யாமல் கஞ்சத்தனம் பிடிக்கிறவங்கள தான் கஞ்சன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கஞ்சூஸ். கஞ்சூஸ். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா பாபு சரியான கஞ்சன். பாபு சரியான கஞ்சன். இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? பாபு ஏக்தம் கஞ்சூஸ் ஹ. பாபு ஏக்தம் கஞ்சூஸ் ஹ. பாபுனா ஒரு நேம், இந்த நேமில் நீங்கள் யாரை வேணாலும் போட்டுக்கலாம். ஏக்தம் அப்படின்னா சரியான அப்படின்னு அர்த்தம். கஞ்சூஸ் ஹ அப்படின்னா கஞ்சன். நான் சொல்லும்போது என் கூடவே நீங்களும் சொல்லிட்டு வாங்க, அப்போந்தான் ஈஸியாக உங்களுக்கு ஹிந்தி அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். பாபு ஒரு சரியான கஞ்சன் அப்படி சொல்கிறதுக்கு எப்படி சொல்லணும் ஹிந்தியில்? பாபு ஏக்தம் கஞ்சூஸ் ஹ அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா திருடன். திருட்டு தொழில் செய்வாங்க தெரியுமா? அவங்களுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா சோர். சோர். இதுங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா திருடன் மாட்டிக்கொண்டான். திருடன் மாட்டிக்கொண்டான். திருடிட்டு இருக்கும்போது பிடிச்சிருவாங்கல்ல, அப்போது அவங்கள திருடன் மாட்டிக்கொண்டான்னு சொல்லுவோம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா சோர் பக்கடா கயா. சோர் பக்கடா கயா. சோர் அப்படின்னா திருடன்னு அர்த்தம், பக்கடா கயா அப்படின்னா மாட்டிக்கொண்டான். ஸோ திருடன் மாட்டிட்டான் அல்லது திருடன் மாட்டிக்கொண்டான் அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க?
சோர் பக்கடா கயா, சோர் பக்கடா கயா, இந்த மாதிரி சொல்லணும். இப்போ நாம் படிக்க போகிற 3 தமிழ் வார்த்தைகள் என்னன்னு பாருங்க. பின்னர், இப்போது, வேண்டாம். இந்த 3 தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக பின்னர். பின்னர் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பாத்மே, பாத்மே. பின்னர் பார்க்கலாம், பின்னர் பார்க்கலாம். இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா பாத்மே தேக்கேங்கே, பாத்மே தேக்கேங்கே. பாத்மே அப்படின்னா பின்னர்னு பார்த்தோம். தேக்கேங்கே அப்படின்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு தான் தேக்கேங்கே அப்படின்னு ஹிந்தியில் சொல்லணும். அதனால் பின்னர் பார்க்கலாம் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா பாத்மே தேக்கேங்கே அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கோங்க. அடுத்து இப்போது. இப்போது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா அபி, அபி. அதே இதை அப், அப் இப்படியும் சொல்லலாம். இப்போதுன்னு சொல்கிறதுக்கு அபி, அப் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா இப்போது வேலை செய், இப்போது வேலை செய். இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா அபி காம் கரோ, அபி காம் கரோ அல்லது அப் காம் கரோ, அப் காம் கரோ. அபி அல்லது அப் ரெண்டுமே இப்போதுவை தான் குறிக்கும். காம், காம் அப்படின்னா தமிழில் வேலைன்னு அர்த்தம். கரோ அப்படின்னா செய். அதனால் இப்பொழுது அல்லது இப்போது வேலை செய் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா அபி அல்லது அப் காம் கரோ இப்படி சொல்லிக்கோங்க. அடுத்ததாக பார்க்க போகிற வார்த்தை வேண்டாம். வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா நகி சாகியே, நகி சாகியே. நகி சாகியனா வேண்டாம், சாகியே அப்படின்னா வேண்டும் அப்படின்னு அர்த்தம். நகி சாகியே அதாவது வேண்டாம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். சாப்பாடு வேண்டாம், சாப்பாடு வேண்டாம். இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? கானா நகி சாகியே, கானா நகி சாகியே. கானா அப்படின்னா சாப்பாடு, நகி சாகியனா வேண்டாம். இதே இது சாப்பாடு வேண்டும் அப்படின்னு சொல்லணும்னா கானா சாகியே, கானா சாகியே. புரியுதா? இந்த மாதிரி ஈஸியான ஹிந்தியெல்லாம் நீங்களே பேசி பாருங்க. ஹிந்தி ரொம்ப ஈஸி தான், ஈஸியாக பழகிடலாம். நெக்ஸ்ட்டாக நாம் பார்க்க போகிற 3 தமிழ் வார்த்தைகள் நீர்நிலைகள் சார்ந்தது. அது என்னன்னு ஸ்க்ரீனில் பாருங்க. ஆறு, கடல், குளம். இந்த நீர்நிலைகள் சார்ந்த 3 தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படின்னு பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டாக நாம் பார்க்க போகிறது ஆறு. அதாவது இங்கிலீஷில் ரிவர்னு சொல்கிறோம்ல, அந்த ஆறு தான். அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா நதி. நதி. நாம் தமிழ்லேயே கூட ஆறுக்கு இன்னொரு பேர் நதின்னு சொல்லுவோம், தெரியும்ல எல்லாருக்கும்? அதே இதுதான் ஹிந்திலையும் நதின்னு சொன்னால் ஆறுன்னு அர்த்தம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா, ஆறு ரொம்ப அழகாக இருக்குது, ஆறு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா நதி பௌத் சுந்தர் ஹ. நதி பௌத் சுந்தர் ஹ. நதிக்கு சேம் ஆறு, பௌத் அப்படின்னா ரொம்பன்னு அர்த்தம். அழகு, அழகுக்கு ஹிந்தியில் சுந்தர், ஹ அப்படின்னா இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஆறு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு நமக்கு சொல்லணும்னா நதி பௌத் சுந்தர் ஹ அப்படின்னு சொல்லிக்கலாம். நான் சொல்லும்போது உங்களுக்கும் தெரிஞ்சிருந்தா நீங்களும் கூடவே சொல்லிட்டு வாங்க. அப்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக ஹிந்தி புரிய வரும். நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது கடல். கடல் அதாவது சி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா சமுதிர். சமுதிர். சமுதிர் அப்படின்னா கடல்னு அர்த்தம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். நம்ம பீச்சுக்கு போகும்போது குழந்தைங்கள்லாம் கடல்கிட்ட ஓடி போவாங்கல்ல, அப்போ பெரியவங்க சொல்லுவாங்க கடல்கிட்ட போகாத, கடல்கிட்ட போகாத அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சமுதிர்கா பாஸ் மத் ஜாவோ, சமுதிர்கா பாஸ் மத் ஜாவோ அல்லது சமுதிர்கா நஸ்திக் மத் ஜாவோ, சமுதிர்கா நஸ்திக் மத் ஜாவோ, இந்த மாதிரி சொல்லலாம். சமுதிர் அப்படின்னா கடல்னு பார்த்தோம். பாஸ், பாஸ் அப்படின்னா கிட்ட, அதாவது கடல் கிட்டன்னு அர்த்தம். அதே போல் நஸ்தீக், நஸ்தீக் அப்படின்னா அருகில்னு அர்த்தம். ஸோ கடலுக்கு அருகில், இந்த ரெண்டுமே நம்ம சொல்லிக்கலாம். போகாதேன்னு சொல்கிறதுக்கு மத் ஜாவோ. ஸோ கடல்கிட்ட போகாத அப்படின்னு நமக்கு சொல்லணும்னா சமுதிர்கா பாஸ் மத் ஜாவோ அல்லது சமுதிர்கா நஸ்தீக் மத் ஜாவோ, இந்த ரெண்டுலேயும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது குளம். குளத்துக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா தலாப். தலாப். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன பார்க்கலாம், நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம் ஒரு எக்ஸாம்பிள். ஓகே, குளத்தில் தண்ணீர் வற்றி விட்டது, குளத்தில் தண்ணி வத்திட்டு அப்படி சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா தலாப்கா பானி சுக்கையா ஹ. தலாப்கா பானி சுக்கையா ஹ. தலாப் அப்படின்னா குளம்னு இப்போ தான் சொன்னோம். பானி, பானினா தண்ணீர், தண்ணீர். சுக்கையா, சுக்கையா அப்படின்னா வற்றி போச்சு, இல்லைன்னா காஞ்சி போச்சு, இந்த மாதிரி மீனிங்கில் வரும். கயா ஹ அப்படின்னா போயிடுச்சு, அந்த மாதிரி அர்த்தம். ஸோ குளத்துல தண்ணி வத்திடுச்சு அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா தலாப்கா பானி சுக்கையா ஹ அப்படின்னு சொல்லிக்கோங்க.
நெக்ஸ்ட் நாம ஹிந்தியில் படிக்க போகிற 3 தமிழ் வார்த்தைகள் என்னன்னு பாருங்க. இது உணவு வகைகளை சார்ந்தது. மீன், பழம், காய்கறி. இந்த 3 தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக மீன் பார்க்கலாம். மீனுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா மச்லி. மச்லி. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா பார்த்திபன் வடிவேல் காமெடி பார்த்துருக்கீங்களா? அதில் வடிவேல் மீன் கடை வச்சுருப்பார். அந்த மீன் கடையில் ஒரு போர்டு இருக்கும். அந்த போர்டில் இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும் அப்படின்னு எழுதியிருக்கும். பார்த்துருக்கீங்களா? அந்த சென்டென்ஸுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு பார்க்கலாம். யஹா அச்சி மச்லி பிக்தி ஹே. யஹா அச்சி மச்லி பிக்தி ஹே. யஹா அப்படின்னா இங்கு அப்படின்னு அர்த்தம். அச்சி அப்படின்னா நல்ல, மச்லிக்கு மீன்னு பார்த்தோம். விற்பனை செய்யப்படுகிறது, அதாவது விற்கப்படும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு பிக்தி ஹே. பிக்தி அப்படின்னா விற்பனைன்னு அர்த்தம். ஸோ இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும் அப்படின்னு சொல்றதுக்கு யஹா அச்சி மச்லி பிக்தி ஹே அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக நாம பார்க்க போகிற வார்த்தை பழம். இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? ஃபல். ஃபல். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஒரே ஒரு பழம்தான் உள்ளது. ஒரே ஒரு பழம்தான் உள்ளது. இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஏக் ஹி ஃபல் ஹே. ஏக் ஹி ஃபல் ஹே. ஏக் அப்படின்னா ஒரு அப்படின்னு அர்த்தம். ஏக் ஹி அப்படின்னா ஒரே ஒரு. பழம் இதுக்கு ஹிந்தியில் ஃபல் அப்படின்னு பார்த்தோம். உள்ளது இதுக்கு ஹ. ஸோ ஒரே ஒரு பழம்தான் உள்ளது அப்படின்னு நமக்கு சொல்லணும்னா ஏக் ஹி ஃபல் ஹ. ஒரு பழம் உள்ளது. ஒரே ஒரு இல்லை, ஒரு பழம் உள்ளது அப்படின்னு தனியாக சொல்லணும்னா ஏக் ஃபல் ஹ. ஒரே ஒரு பழம் உள்ளதுன்னா ஏக் ஹி ஃபல் ஹ. அந்த ஹி அப்படிங்கிற வார்த்தை தனியாக வரும். அடுத்து பார்க்க போகிற வார்த்தை காய்கறி. காய்கறிக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா சப்ஜி. சப்ஜி. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், காய்கறி அழுகிவிட்டது. காய்கறி அழுகி போச்சுன்னு சொல்லுவோம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா சப்ஜி சடி ஹுய் ஹே. சப்ஜி சடி ஹுய் ஹே. இதில் காய்கறிக்கு சப்ஜி அப்படின்னு பார்த்தாச்சு. அழுகிறது, அதாவது காய்கறி பழங்கள்லாம் அழுகி போகும்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா சடி ஹுய் ஹே. சடி ஹுய் ஹே. ஸோ காய்கறி அழுகிவிட்டது அப்படின்னு நமக்கு சொல்லணும்னா சப்ஜி சடி ஹுய் ஹே. அதே போல் பழம் அழுகிவிட்டது, பழம் அழுகிவிட்டது அப்படின்னு நமக்கு சொல்லணும்னா ஃபல் சடி ஹுய் ஹே. ஃபல் சடி ஹுய் ஹே. பழத்துக்கு ஃபல்.
இப்போ நாம் கேள்வி நேரத்துக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவில் ஒரு 4 கேள்விகள் கேட்குறேன். அந்த 4 கேள்விகளுக்கும் சரியாக பதில் சொல்லுங்கள். கேள்வி நம்பர் 1 கிணறு, 2 இறைச்சி, 3 பணக்காரன், 4 தேவையில்லை. இந்த 4 கேள்விகளுக்கும் சரியான பதிலளிக்க முயற்சி பண்ணுங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்குறது எல்லாமே நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணும்போது உங்களோட ஹிந்தி நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். அதுக்காக மட்டுமே இந்த கேள்விகள் கேட்கப்படுகிறது. மீண்டும் ஒரு அழகான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.